அடுத்த செய்தியாக திருச்செந்தூர் கோவில் அன்னதான கூடம் இருக்கு. அந்த அன்னதான கூடத்துக்கு பக்கத்திலேயே ஒருத்தர் ஃபுல் மப்புல படுத்து கிடக்காரு. பக்தர் ஒருவர் வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அந்த காட்சி நல்லாவே தெரியுது. அவர் படுத்திருக்க நிலைமையை பார்த்தாலே தெரியுது அவர் வந்து அண்டர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் ஆல்கஹால்ல தான் இருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இது ஊடகங்களில் வெளியான அந்த வீடியோவின் தரவுகளை வைத்து நம்ம பேசுறோம். இந்த படுத்திருக்கிற இந்த ஆசாமிக்கும் அன்னதானம் நடக்கக்கூடிய அந்த கூடத்திற்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னு அந்த வடிவேலு வச்சிருக்கிறது மாதிரி அளவெல்லாம் போட்டு இவ்வளவு தூரத்துல இருக்குது, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, இவர் வேற யாரோ அப்படி இப்படின்லாம் கூட சொல்லலாம்.
ஐநூறு மீட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
ஏன்னா அந்த வீடியோவில் பேசுறது என்னன்னா, இவர் அந்த அதுக்கான யூனிஃபார்மோட படுத்திருக்கிறாரு அப்படின்னு கோயிலுடைய அப்படின்னு. இன்னொன்று அது கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறது மாதிரி நிறையா ஏரியா மாதிரி இருக்குது, கல்லெல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது.
ஏரியா தான் இருக்கு. அட்மாஸ்பியரை பார்த்தா அப்படிதான் தெரியுது. ம்
இப்போ அந்த வீடியோவின் ஏன்னா ஒரு ஒரு மீடியா ஹவுஸ் போட்டிருக்காங்க, அதை வந்து கிராஸ் செக் வெரிஃபிகேஷன் இல்லாமல் போட்டிருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது அந்த வீடியோ அடுப்பில். ஏன்னா இப்போ நம்ம ஒன்று பேசுகிறோம், திடீர்னு ஹெச்ஆர்என்சி வந்து தங்களிடம் ஒரு ஆதாரம் இருக்கிறதுன்னு சொல்லி, இப்போ நீங்கள் அந்த நரிக்குறவர் விஷயத்த பார்த்தீங்கன்னா அவங்க உடனே போட்டாங்க, பாரு வேண்டுமென்றே ஒரு தவறான வீடியோவை பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னு வழக்கம் போட்டாங்க.
திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோவில்லையே ஒரு விருந்து வழக்குமே போட்டாங்க
அவர் திரும்ப கேட்டாரு, நீங்க அந்த ஒரு குறிப்பிட்ட எவ்வளோ செகண்ட் வீடியோ மட்டும் போட்டிருக்கீங்க, சிசிடிவியில் அவ்வளோ மட்டும்தான் பதிவானதா, முன்னால பின்னால நிறையா இருக்குமே, அதையும் கொஞ்சம் எடுத்து போட்டீங்கன்னா ஐயா எசமா எங்களுக்கு நல்லா இருக்கும், நாங்கள் தெரிஞ்சுப்போம், உண்மையிலேயே நான் தப்பு பண்ணியிருந்தேன்னா அந்த தண்டனை ஏற்றுக்கவும் தயாராக இருக்கேன்னு சொன்னார். ஆனால் அதற்கு கண்டென்ட் பண்ணி இவங்க இன்னொரு இல்லையே நாங்கள் வச்சிருக்கோமே வீடியோ அப்படின்னு அவங்க போடலை. ஃபேக்ட் செக் அந்த குழுமமும் எடுத்து அவங்க நாங்கள் வச்சிருக்கோம், ஏன்னா இப்போ எல்லாத்துக்கும் ஃபேக்ட் செக் பண்ணுற அந்த அமைப்பு தான் எது சரி எது தப்பு. பெரிய மீடியா ஹவுஸே ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க தான் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவங்கள கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆட்சியாளர்களும் அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது போல வீடியோ நாளைக்கே கூட எங்கள் திருச்செந்தூர் வீடியோ அந்த ஹெச்ஆர்என்சி ஒரு வீடியோ கொடுக்கலாம்.
கோவில்.
ஆனால் சோஃபார் நமக்கு கிடைச்ச அந்த தகவலின்படி அவர் வந்து போதையில தான் இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியாத அளவிற்கு அவர் போதையில இருக்கிறார் அப்படிங்கிறது அந்த வீடியோ பார்த்து, உங்களுக்கு போதையா அப்படின்னு அவர் வீடியோ எடுக்கிற ஆ ஆ அப்படின்னு அவர் போத்திட்டு தூங்குறாரு.
நாளைக்கே அது நல்ல தூக்க கலக்கத்துல நீங்க யார் யாரும் எழுப்பி கேட்டா கூட அவங்க தூக்கத்துல இருக்கீங்களான்னு கேட்டா ஆமா தூக்கத்துல இருக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு கூட சொல்லலாம்.
ஆ இன்னொன்று அவர் பாருங்க, அவர் பணிச்சுமை இருபத்தி நாலு மணி நேரமும். இது ஆன்மீக அரசு, ஆன்மீக புரட்சி அரசு. இந்த ஏன்னா சாதாரண இந்த இந்துத்துவ கோஷ்டிகள் தான் இந்த கோயிலை வைத்து அரசியல் செய்கிறார்கள். ஆனால் இந்த ஆன்மீக புரட்சி திராவிட மாடல் அரசு பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான கும்பாபிஷேகங்கள் பண்ணுது. கொடுத்த வேலையை சரியான நேரத்துல முடிச்சணுங்கிறதுக்காக அவருக்கு முழுசா அவர் ஈடுபாட்டோட அந்த வேலை செய்தார். நான் சொன்னால அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் இருந்ததுனால அந்த டயர்ட்னஸ்ல படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு சொல்லலாம், அவரு உடம்பு முடியாம இருந்தாரு, டேப்லெட்ஸ் எடுத்துட்டாரு, அதனால அவருக்கு என்ன பண்றோன்னு கூட தெரியாம இருக்கலாம்னு. என்ன என் சம்பந்தம் இல்லாம சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேட்டீங்களா?
இல்ல நீங்களே நிறைய முட்டு கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஆஹ் ஏன்னு கேட்கிறேன்னா அந்த முட்டை நானும் சொல்றேன். ஏன்னா ஒருத்தர் வந்து இந்தியாவிலே மிக சிறந்த சீஃப் மினிஸ்டர் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது தேஜஸ்வி யாதவ் சொன்னது யார?
தமிழக முதல்வர்
ஆஹ் அவரு ரெண்டு நாள் முன்னாடி சட்டசபையில பேசுறார். அவரு பேசும் பொழுது நிதிஷ்குமாரே சொல்றாரு, உட்காருப்பா, உங்க அப்பனையே நான் பார்த்தாலு அவனும் அந்த ஆளோடலாம் நான் அரசியல் பண்ணியிருக்கேன், நீ உட்காரு, நீ சோட்டா, நீ சின்ன பையன் குழந்தை உட்காரு அப்படிங்கிறார். அவர் சிரிச்சுட்டே இருக்காரு. ஆனா ஆஹ் பேசுறாரு, அவரும் ராகுலும் ஒரே மாதிரி ஆக்டிவிட்டி இருக்கு, அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அவர் பேசும் பொழுது மைக்கை தட்டுறாரு, அப்படியே ஒரு பக்கமா சாயிறாரு. பாஜகவினர் உடனே சபாநாயகர்கிட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இவர் ஏதோ சாப்பிட்டுட்டு வந்திருக்காருங்க, வீரன் மாதிரி ஏதோ ஒரு சரக்கு சாப்பிட்டு வந்திருப்பாரு ஆஹ் அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க.
சட்டமன்றத்துக்கு
அதற்கு இவரு எழுந்திரிச்சிட்டு அப்படியெல்லாம் என்ன சொல்லாதீங்க, அப்படியெல்லாம் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, நான் நிறைய காலத்துல ஆன்டிபயாட்டிக்ஸ் நிறைய எடுத்துக்கிறேன். எதுக்காக ஆன்டிபயாட்டிக்ஸ்? உடம்புல அவருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் உடம்புல என்னென்ன இருக்கும் பிரச்சனை இருக்க.
அது பொது வெளியில தேவையில்லை. அது இல்ல, அதான் அது பொது வெளியில சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஆன்டிபயாட்டிக் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறார். ஆஹ் இது வந்து வேற யாராவது இப்படி பாஜகவினர் பேசியிருந்தா ஆன்டிபயாட்டிக் மயக்கத்தை கொடுக்குமா, போதையை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி திராவிட மாடல் பல கேள்விகளை கேள்வி கணைகள்லாம் தொடுத்து இருக்கும். இப்போ உங்களுக்கு சமீபத்துல தெரியும், அண்ணாமலை அவர்கள் ஒரு சில ஒரு குறிப்பிட்ட நாட்களில் நீங்க உபவாசம் வாரத்திற்கு ஒரு முறை இருந்தீங்கன்னா அது கேன்சர் அதனுடைய தாக்கம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது சம்பந்தமாக அறிவியல் தரவுகள் இருக்கிறது, ஃபாரின்ல இது சம்பந்தமாக ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. இந்த ஏற்கனவே அவர் இருந்தால இத்தனை புத்தகங்கள் படிச்சிருக்கேன்னு சொன்ன அந்த விஷயத்தை அப்ப கிண்டல் பண்ணதையும் வச்சு இவர் பெரிய சயின்டிஸ்ட் பாத்தீங்களா, இது உண்ணா இது உண்ணா நோன்பு இருந்தால், அதாவது விரதம் இருந்தால் கேன்சர் குறையுமா, புது அறிவாளி கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு. அடுத்த ஒரு வாரத்திற்குள் அவருக்கு ஆதரவாக இருப்பவர்கள் ஒரு பக்கமாக செஞ்சாங்கிறதையும் தாண்டி பொதுத்தளத்திலேயே அது சம்பந்தமாக ஒரு ஒரு டிபேட் போயிட்டு இருந்தது.
பெரிய விவாதம்.
பல கட்டுரைகள் வர ஆரம்பிச்சது.
அது ஆதரவாகவே வந்தது இல்லையா?
அதுல வந்து லீடிங்க வந்து சில பேர் வந்து டாக்டர்ஸே, அந்த கேன்சர் அது சம்பந்தமான துறையில பணியாற்றக்கூடிய டாக்டர்களே, ஆம் அதோடைய அளவீடு குறைவதற்கு, அதை மீண்டும் அந்த செல் கேன்சர் செல் அதிக அளவிலே பெருக்கம் அடைவதை தடுப்பதற்கு இந்த உபவாசம் பயன்படுகிறது, இது அறிவியல் பூர்வமானது அப்படின்னு சொன்ன உடனே நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே சப்ஜாடா அடங்கிட்டான். இது ஒரு அண்ணாமலை ஏதாவது ஒண்ணு பேசுனா அவன் புடிச்சுக்கிட்டு அவரை வந்து ஃபுல்லா ட்ரோல் பண்ணிடலான்னு இறங்கக்கூடியவன் இது அடுத்த ரெண்டு மூணு நாளே இது சம்பந்தமா ஆமா அந்த ஆள் பேசுனது சயின்ஸு அப்படின்னு உடனே அடக்கி வச்சுட்டான். இப்போ இந்த தேஜஸ்வி யாதவ் வந்து எனக்கு ஆன்டிபயாட்டிக் சாப்பிட்டதுனால எனக்கு போதையா இருக்கு அப்படின்னா இது வேற யாராவது சொல்லியிருந்தேன் அப்படின்னு. இப்ப நான் எதுக்கு இதை சொன்னேன்னா, இப்ப இவங்கெல்லாம் இண்டி கூட்டணியில இருக்காங்க, இப்ப இவரும் ஒரு ஆன்டிபயாட்டிக் சாப்பிட்டதுனால அப்படி ஒரு போதையில இருக்கலாம், உடல்நிலை சரியில்லை, ஒரு டேப்லெட் எடுத்திருக்காரு, வருதான்னு பார்ப்போம்.
ஆமா,
ஏன்னா பதில் இப்படி எல்லாம் வரலாம். ஆனால் இந்த புனிதத்தை கெடுக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து இது வந்து சரக்கு போட்டுட்டு வந்திருக்காரு. இப்ப நம்ம இதை கேள்வி கேட்டோம்னு வச்சுங்களேன், இவன் எதுக்குமே போக மாட்டான், இது நடந்திருக்கு. இது வந்து ஒரு வகையான முட்டு. ஆஹ் வந்து நான் சொன்ன இந்த டே டேப்லெட் சாப்பிட்ற அந்த விவகாரம். இன்னொரு முட்டு ஒரு எனக்கு பதில் சொல்ல முடியாது. தேவநாதன், காஞ்சி தேவநாதன் தெரியுமா, அது ஒண்ணு சொல்லிட்டு
ஞாபகம் இருக்கு. ம். இல்ல இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ச பூசாரிமார்கள் ஆட்டம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு அதையும் ம்
ஆஹ் இது ஒரு ரெண்டு விஷயத்த போட்டுட்டு பாத்தீங்களா, இதை விட இது வந்து மோசமா அப்படின்னு தான் கேட்க போறான்.
ம்
இப்ப இந்த கமெண்ட்லயே நீங்க பார்த்து கமெண்ட் செக்ஷன்லயே இந்த வீடியோ பேசுறோம்ல, அதுலயே வந்து டங்கு டங்குன்னு ஃபேஸ்புக்ல எடுத்து ஒருத்தன் பேஸ்ட் பண்ணிட்டே ஒரு படமா பேஸ்ட் பண்றதே ஒரு கமெண்டா வச்சிருக்கிறான்.
ம்
அவன் கடை கடை வந்து போறான், இதுதான் தேவநாதன், நீ ஸ்ரீவில்லிபுத்தூரில் போட்ட குத்தாட்டம், குருக்கள்கள் போட்ட குத்தாட்டம் அப்படின்னு அவன் போட போறான்.
ம் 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 ம்
ஆனா நம்ம கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்ல மாட்டான்.
ம்.
புனிதத்தை கெடுக்கக்கூடிய இந்த வேலையெல்லாம் அப்படி நடந்திருக்கு. இது மட்டுமா, இன்னும் பல விஷயங்கள் நடந்திருக்குது. இந்த திராவிட மாடல் ஆட்சி வெளியில வந்து ஆன்மீக புரட்சிங்கும், உள்ளுக்குள்ளார இந்த அதனுடைய புனிதத்தை கெடுக்க எல்லா விஷயம், ஆகம புனிதத்தை கெடுக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ செய்யறாங்களோ அதே போல இந்த வேலையும் செய்கிறார்கள்ங்கிறது தான் அந்த செய்தி.